Hello friends, welcome back. So இன்றைக்கி myv three update நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாளில் வந்து எம்டி வந்து கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு, அப்டேட் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு. ஆனால் சொன்ன மாதிரியே அப்டேட் வந்து வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. ஆனால் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப எம்டியோடைய சோகமான வாய்ஸை நீங்கள் கேட்கலாம். எவ்வளோ ஒரு பூஸ்ட்டாக பேசக்கூடிய ஒரு நபர் வந்து எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தால் இந்த அளவுக்கு சோகமாக பேசுவார், அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கக்கூடிய நம்ம எம்டி. ஸோ இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு சோகமாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் மன அழுத்தத்தில் கொண்டு போய் விட்டுருக்காங்க. கேஸ் மேலே கேஸு. ஸோ ஏற்கனவே நடந்த அந்த கூட்டம், அந்த ஒரு நாள் நடந்த கோயம்புத்தூரில் நடந்த கூட்டம், அது யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜாக வந்து ஒரு கூட்டம் கூடினாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணமாச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்போது அது வந்து கார்ப்பரேட் சதியாக இருக்கலாம், இல்லைனா அரசியல் சதியாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ அவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து ஒரு இடத்துல கூட்டினதும் இது ஒரு ப்ராப்ளமாக போய் நிற்கிது இப்போது. ரெண்டாவது, அந்த டைமில் வந்து நம்ம எம்டி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு சேனலுக்கு கேள்வி கேட்கும்போது நீங்கள் என்ன ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சிம்பிளாக சொல்லியிருப்பார், இந்த மாதிரி எனக்கு ஐம்பது லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ ஐம்பது லட்சம் மெம்பர்ஸை வச்சு நான் வந்து ஒரு மூவியில் வந்து டிக்கெட் புக்கிங்கில் வந்து அவங்கள யூஸ் பண்ணி என்னோடய ஆப் மூலமாக டிக்கெட் புக் பண்ணால் ஒரு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு கொண்டு போகலாம். இல்லை நிறைய ப்ராடக்ட்ஸ் கூட கம்பெனியோட டைஅப் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ணி அந்த ஐம்பது லட்சம் பேரையும் வாங்க வைக்க நான் முயற்சி பண்ணலாம். ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது நாளைக்கு வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி கூட ஆகலாம். ஒரு ரெண்டு கோடி மெம்பர் ஒரு இடத்துல இருந்து அந்த myv three இப்போ ஒரு ஒரு ஹெல்த் கேர் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ் கேர் ப்ராடக்டாக இருக்கட்டும், அதை வந்து myv three decide பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு கோடி மெம்பர்ஸ் இல்லை ஒரு கோடி மெம்பர் வந்து myv த்ரீல இருந்து ஸோ எம்டி கம்பெனியில் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு இல்லை வேறு கம்பெனிலேருந்து வாங்கி myv three நேமில் கூட கொடுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த ஃபேஸ் கேர் ப்ராடக்ட்டும் சரி, ஹெல்த் கேர் ப்ராடக்ட், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கார்ப்பரேட் பிஸ்னஸ். ஸோ இதை வந்து இதுக்காக நிறையா கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேஸ் கேரு, இந்த ஹெல்த் கேர், அப்புறம் ஹெர்பல் ப்ராடக்ட்டு, அப்புறம் இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் myv three நேமில் இவங்களுடைய ஓன் ப்ராடக்டாக ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஸோ அந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து அது பெரிய பாதிப்பாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பேக்ரவுண்டில் வந்து நம்ம யோசிக்கணும். இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் வந்து பேமெண்ட் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்காரு, ஒரு கம்பெனி சக்ஸஸாக போயிட்டுருக்கு, மக்கள் மத்தியில் வந்து கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து பேமெண்ட் ப்ராப்பராக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்படி கொடுக்கும்போது அந்த அத்தனை மெம்பரும் வந்து இப்போ ஒரு அவங்க ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க, நீங்கள் வாங்கின உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டில் ஒரு பர்சன்டேஜ் வந்து ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்க தான் செய்வாங்க. ஸோ அது myv three ப்ராடக்டாக இருக்கும்போது அவங்களுடைய ப்ராடக்ட் சேல்ஸ் கம்மியாகும். இந்த மாதிரி நிறைய பேக்ரவுண்டில் வந்து பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காரணங்கள் இருக்குது. ஸோ அவங்க தான் அவங்களுக்கு இது பெனிஃபிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணால் ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து அவங்கள்ட்ட வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை தான். ஸோ அதான் myv three எம்டியுடைய வாய்ஸில் கேட்டிருப்பீங்க. ரொம்ப சோகமான விஷயந்தான். ஸோ அவர் வந்து ஃபைனல் அப்டேட் வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாரு, myv three வந்து க்ளோஸ் ஆகாது, பேமெண்ட் எல்லாத்துக்குமே வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் அது எப்போ வரும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நைட்டு வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நேற்று கூட ஒரு வீடியோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, நான் வந்து முதலமைச்சருக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் பண்ணும்போது அது மற்ற எல்லாத்தையுமே பாதிக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஆனாலும் வெயிட் பண்ணாமல் ஒரு சில பேர் வந்து, ஏன்னா வந்து அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது தான் தெரியல. ஒரு கம்பெனி க்ளோஸ் பண்ணுறதுனால ஒரு இவ்வளோ லட்சம் மக்களுக்கு வந்து இன்கம்மை கெடுக்கிறதுல என்ன சந்தோஷம் அப்படிங்கிறது தெரில. ஸோ அது வந்து ஒன்று ரெண்டு பேர் செய்கிறதுனால அது எல்லாத்தையும் பாதிக்கும். தயவு செஞ்சு அதனால் அந்த கேஸ் அப்படிங்கிறத யோசிக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ என்ன தான் சொல்கிறாங்க, என்ன தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். வேறு எந்த தப்பான முடிவுக்கும் போக வேண்டாம். ஏன்னா எம்டிஏ சொல்லியிருக்காரு, அவர் வந்து இந்த ஜாமீன் கிடைக்காதனால அவர் வந்து தலைமறைவாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. தலைமறைவு மீன்ஸ் அதுக்காக ஒளிஞ்சு ஓடுறது கிடையாது. ஸோ அந்த ஒரு வெளியே வந்து ஓப்பனாக வந்து அந்த பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேங்க்கில் சைன் சைன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியாது அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால தான். ஸோ அந்த ஜாமீன் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது வேறு புஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் ஒரு நார்மலாக வந்து ஒரு ஜாமீன் என்ன பிரச்சனை பண்ணாலும் ஜாமீன் அப்ளை பண்ணால் கிடைக்கிறது வந்து சாதாரண விஷயந்தான். ஆனால் ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு அவங்க வந்து பேக் எண்டில் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து வருத்தப்பட வேண்டிய செய்தி தான். பட் இருந்தாலும் எம்டி ஒரு முடிவு எடுப்பார். அந்த முடிவு என்னவாக இருக்கும்? ஒருவேளை பிரேக் வரக்கூடிய சான்சஸ் இருக்கா? ஏன்னா இப்போ வந்து டெய்லி இன்கம் கொடுத்துட்ருக்காங்க, கம்பெனிக்கு வந்து பெரிய இன்கம் கிடையாது. இன்கம் இல்லாமையே, அதாவது நியூ ஜாயினிங் ப்ராடக்ட் சேல்ஸ் பெருசாக பண்ண முடியறதில்ல. ஸோ இல்லாமையும் பேமெண்ட் வந்து டெய்லி நமக்கு வந்து இன்கம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது இல்லாமல் அதை டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணி ஒரு பிரேக் விடுவாங்களா, அப்படி இல்லை ரீஃபண்ட் ப்ராசஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ எது நடந்தாலுமே வந்து அது மக்களுக்கு பாதிப்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா பெரிய ஒரு இன்கம் கிடைச்சிட்டு அந்த கம்பெனிலேருந்து ரீஃபண்ட் வாங்குறதோ, ரீஃபண்ட் வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் பிடிக்காத இஷ்டம் இல்லாதவங்களுக்கு ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சோகமான வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், சிஎம் செல்லுக்கு அனுப்ப போகிறேன், எனக்கு வந்து முடியல, சமாளிக்க முடியல, அப்படி இப்படின்னு நிறைய போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையால் தேவை உள்ளவங்களுக்கு மட்டும் ரீஃபண்ட் கொடுப்பாங்களா, இல்லை வந்து டெம்பரரியாக பிரேக் விட்டுட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், இதுக்கப்புறம் நம்ம ரீஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு தெரில. ஸோ ரீஃபண்ட் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யாரெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிக்கிங்க அப்படின்னு ஒருவேளை அவங்க இந்த ரெக்வஸ்ட்டாக கூட வச்சிருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி நைட் வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் கிளியராக அப்டேட் நமக்கு வந்துடும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ஏதாவது அப்டேட் கிடச்சதுன்னா நான் சேனலை இன்ஃபார்ம் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.